அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், விக்மா சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதையும் தாண்டி இன்று ஆகஸ்ட் 1ஆம் தேதி என்னங்க, என்ன சிறப்பு சொல்லுங்கள்? ட்ரம்ப் அவர்கள் தான் இன்றைக்கி ஆகஸ்ட் 1ஆம் தேதி வந்து எல்லா நாடுக்கும் வரி விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு டேட் கொடுத்துருந்தாங்க. அதனால் எந்தெந்த நாடுகள் அவர்களுடன் ஒத்துழைத்ததோ அந்த நாடுகளுக்கு வரி குறைத்து விட்டு, ஒத்துழைக்காத, தனது பேச்சை கேட்காத, தன்னை வாழ்க வாழ்க என்று சொல்லாத நாடுகளுக்கு பெரிய அளவுக்கான வரிகளை விதித்திருக்கிறாங்க. ஸோ எந்தெந்த நாடுகளுக்கு எவ்வளோ வரி விதித்திருக்காங்க, நடத்த நிகழ்வுகள் என்ன, வரி விதித்த சம்பவங்கள் என்ன, அதை அனைத்தும் ஒரு தொகுப்பாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரஷ்யா கிட்ட போயிடலாம். ஏன்னா ரஷ்யாவுக்கு டேட்டு கொடுத்துட்டாங்க. இந்த டேட்டுக்குள்ளார ரஷ்யா திருந்தி நிறுத்தலை அப்படின்னா அப்புறம் நாங்கள் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாதுன்ற மாதிரி வந்து ட்ரம்ப் வந்து ரொம்ப வெறித்தனமாக பேசியிருக்கிறார். ஆனால் அந்த சம்பவத்தையும் பார்த்துட்டு ஃபைனலாக இன்றைக்கி ஒரு எத்தியோப்பியாவில் நடந்த ஒரு சம்பவத்தையோட முடிச்சிடலாம். நம்ம வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இந்தியா நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து குளிர்கால கூட்டத்தொடர் நடக்குது இல்லையா? இன்னும் நிறைய வேலை இருக்குங்க ஐயா. இன்னும் அந்த முடியல, இன்னும் டாபிக் வந்து இன்னும் முடியல. காரணம் என்ன அப்படின்னா, இந்த பதிவு பாருங்கள். இந்த பதிவு அவங்க கரோலினா லிவிட் அவங்க வெள்ளை மாளிகையோட செய்தி தொடர்பாளர் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று அப்படின்னு உங்களுக்காக நான் ஹோல்டு பண்ணுறேன். ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட் கேட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப அற்புதமான பதிவு ஒன்று, அதனால் அது உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன் நான்.
The president has now ended conflicts between Thailand and Cambodia, Israel and Iran, Rwanda and the Democratic Republic of the Congo, India and Pakistan, Serbia and Kosovo, and Egypt and Ethiopia.
இந்த பதிவு கேட்டதுலேருந்து உங்களுக்கு என்னங்க தோணுது? அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த உலகத்தில் நடந்த யுத்தங்கள், குறிப்பாக இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தை நாங்கள் தான் நிறுத்தணும். அப்படியே கீழே எகிப்து எத்தோப்பியா யுத்தத்தை நாங்கள் தான் நிறுத்தணும். இப்போ ரீசெண்டாக கம்போடியா தாய்லாந்து யுத்தத்தை நாங்கள் தான் நிறுத்தணும். செர்பியா கொசோவோ யுத்தத்தை நாங்கள் தான் நிறுத்தணும். இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தை நாங்கள் தான் நிறுத்தணும். இந்த மாதிரி எண்ணிலடங்கா யுத்தங்களை நிறுத்திய ட்ரம்ப் அவர்கள் நோபல் பரிசுக்கு ஆப்டான நபர். அதனால் கண்டிப்பாக அவருக்கு வந்து நோபல் பீஸ் பிரைஸ் வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்றது அதில் என்ன தவறு இருக்குன்ட்டாங்க. ஐயா சீக்கிரம் கொடுத்துருங்க ஐயா, எங்களால் தொல்லை தாங்க முடியல, தயவுசெய்து சீக்கிரமாக நோபல் பரிசு கொடுத்துருங்க, இதுக்கு மேலே நாங்கள் தாங்க மாட்டோம்னா நானும் என் சார்பாக வந்து ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். சரி, மொதல் சம்பவம். அடுத்து என்னென்னா, 68 நாடுகளுக்கு வரி விதித்திருக்கிறார் ஒட்டுமொத்தமாக. அதில் ரொம்ப குறைவான வரி என்ன யாருக்கு அப்படின்னா, ஐரோப்பாவுக்கு 15%, யூகேவுக்கு 10% குறைவான வரி. அப்புறம் பெண் குயின்கள் மட்டுமே வாழுகின்ற அந்த தீவுக்கு ஒரு 10% பக்கம் வரி விதித்திருக்கிறார். என்ன பாவம், அதுவும் பறவைகள் தானே, அதனால் அவங்களுக்கு ஒன்று 10% போதுன்ட்டார் வரி. அதனால் மீதி ஒன்றும் பிரச்சனை இல்லை. மீதி எல்லாத்துக்கும் அந்தந்த வரி வந்து மாற்றி வைத்திருக்கிறார். அதில் குறிப்பாக நேற்று என்னுடைய வீடியோ பதிவை பார்த்தவங்களுக்கு தெரியும், கடைசியான ஒரு பதிவு ஒன்று முடித்தேன். எங்கன்னா சிரியாவை சொல்லி முடித்தேன். சிரியா அகமத் அல் சஹாரானுடைய டீம், இன்டெலிஜென்ட் டீம்லேருந்து மொத்தம் ஒரு 4-5 டீம் போயிட்டு அங்கே ரஷ்யாவில் போயிட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் லாவ்ரோ அவர்களை வந்து சந்திக்கிறாங்க. பெரிய அளவுக்கு பேச்சுவார்த்தைலாம் நடத்திட்டு வெளியே வந்துட்டாங்க. சரி, வந்தவங்க நீங்கள் பாட்டு கப்சிப்புன்னு அமைதியாக வரணுமா இல்லையா? வந்துட்டு நீங்கள் பேட்டி கொடுத்தீங்க பாரு, அதுதான் உங்கள் தப்பு. பேட்டியில் என்ன கொடுக்குறாங்கன்னா, ஆசாத்தை வந்து எங்ககிட்ட கைது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்கல, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து ஒற்றுமையாக இருக்கலாம், எங்களுக்கு எல்லாருமே தேவை தான், மறுபடியும் நாங்கள் ரஷ்யா கிட்ட அமைதியின் விருப்பத்தின் பேரில் மறுபடியும் அவங்களோட அமைதியாக செல்வதற்கான விருப்பங்களை நாங்கள் தெரிவிக்கிறோம் அப்படின்ற ஒரு டயலாக்கை சொல்லிட்டாங்க. அப்பயே நேற்றே உங்ககிட்ட சொன்னேன், சரி இவங்க வந்து ஆக்சுவலாக ட்ரம்ப்போட லிஸ்ட்டில் இல்லை, தேவையில்லாமல் போயிட்டு மாட்டிக்கிட்டாங்க. நேற்று வரைக்கும் ட்ரம்ப்போட பார்வையில் ரொம்ப ரொம்ப குட் பாய்ஸ் யார், இப்போ இவங்க சிரியாவில் இருக்கிற டீமெல்லாம் ரொம்ப வெரி வெரி குட் பாய்ஸ் அப்படின்னு அவங்க மீது இருக்கக்கூடிய தடைகளை நீக்கினாங்க, அவர்கள் மீது இருக்கக்கூடிய வரியை நீக்கினாங்க, ஓடி வந்து ரொம்ப ரொம்ப பாராட்டிலாம் பேசினாங்க. பாருங்கோ, இன்று வரியில் திடீரென்று எப்படி திடீர்னு இன்னைக்கு லிஸ்ட்லேயே கிடையாது, அவங்க ஓடி வந்து 41% வரியில் நிற்கிறாங்க சிரியா. உங்களுக்கு தேவையா? இன்னும் ஒரு 3 நாள் கழிச்சிட்டு தான் போகிறது, அதுக்குள்ளே உங்களுக்கு என்ன அவசரம்? சரி, இது ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸா. அடுத்து பக்கத்துலேயே இருக்கக்கூடிய கெனடா. கெனடா வந்து நேற்று என்ன சொன்னார்னா, பாலஸ்தீனத்துக்கு அவங்க தனி நாடுக்கான கோரிக்கையில் அங்கீகரிக்கிறாங்க, அதனால் அவர்கள் மீது நான் 25% வரி விதிக்கிறேன் அப்படின்னு நேற்று ஒரு சொன்னார். சரி, அது நேற்றோடு முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி என்ன வெடிஞ்சதும் சொல்லியிருக்கிறாருன்னா, நகை நகை அவங்க நாட்டிலிருந்து இன்னும் போதைப் பொருட்கள் தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கிறது, அவங்க முறையாக தடுக்கலை, அதனால் அவங்க நாட்டுக்கு மீது 35% வரி விதிக்கிறேன்றாங்க. சரி, மெக்சிகோ தடுத்துட்டாங்களா அப்படின்னாங்கன்னா மெக்சிகோ இன்னும் தடுக்கலை. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா 25% வரியை அப்படியே ஹோல்டு பண்ணி 90 நாள் பக்கம் நாங்கள் தள்ளி போடுறோம், கொஞ்சம் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை பக்கத்தில் கம்போடியா, தாய்லாந்து இவங்க பேச்சை கேட்டு let's make a deal அப்படின்னார்ல, அந்த let's make a டீல்னு அடையாளமாக அந்த இரண்டு நாடுகளுக்கும் ஒரு 15லிருந்து 19% கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்துங்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். சரி, அப்போ நம்ம கூட ட்ரம்ப் ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணுறோம்ல. ஏன்னா நேற்று நம்ம சிரியா போன விவகாரத்தில் சரி குட் பாய்ஸ் வந்து மறுபடியும் பேட் பாய்ஸ் லிஸ்ட்டில் சேர போகிறாங்க, அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு அரும்பாடுபட்டு உங்கள் மீது தடையை நீக்கிறதுக்கு போய் ரஷ்யா கூட கூட்டணி வைப்பதற்கா, ரஷ்யா கூட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கா, அவரிடம் கை குலுக்கி he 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 என்று சிரித்துட்டு வருவதற்கா உங்களிடம் மீது தடையை நீக்கினார்கள்? இல்லவே இல்லை என்று நேற்று கருதினோம். இன்று தலைவர் தடை வைத்து விட்டார். ஆனால் நம்ம சிங்க்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது, நம்மளுக்கும் ட்ரம்ப்புக்கும் கொஞ்சம் மேட்ச் ஆகுதுன்றது நம்ம ஆணித்தரமாக சொல்லலாம். சரி, அதனால் இப்போ இந்த வரி விதிக்கிறதுனால இவர் நினச்சிக்கிட்டாரு அந்தந்த நாடுகள் பாதிக்குதுன்ட்டு. அந்த நாடுகள் பாதிக்கிறது தான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதை விட மோசமாக உங்கள் நாடு பாதிக்கிறது என்று பெரிய அளவுக்கான விமர்சனங்கள் எழுந்திருக்கிறது. ஏன்னா அந்த மக்கள்லாம் அதை அதிகமாக விலை கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. நார்மலாக அந்த ப்ராடக்டை வாங்கியிருப்பாங்க, திடீர்னு இவர் பாட்டுக்கு வரி விதிக்கிறாரு. அப்போ வரி வந்து கூடுதலாக யார் மீது சுமத்துறாங்க? அந்த நிறுவனங்கள் மீது. அந்த நிறுவனம் அவங்க தலையில் வாங்கிக்கிட்டே போகிறாங்க? இல்லை, அதே வரியை கூடுதலாக அவங்க மக்களே கொடுக்கட்டும் தான் வாங்க போகிறாங்க. அவ்வளோதான், ஸோ சிம்பிள். வரி அமெரிக்காவுக்கு போகுது, ஆனால் பாதிக்கப்படுறது யார்? அவங்க மக்கள்கிட்ட தான் கலெக்ட் பண்ணி கொடுக்குறாங்கன்றது கூடுதல் தகவல். அதனால் ட்ரம்ப்போட ரேஷியோ வந்து பெரிய அளவுக்கு குறைந்து விட்டது, முன்ன இருந்து இல்லை அப்படின்ற அளவுக்கான விமர்சனங்களும் எழ ஆரம்பித்து விட்டது. சரி, இப்போ இந்த டீலெல்லாம் தாண்டி ஐநாவில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரஷ்யாவுக்கு 8ஆம் தேதி வரைக்கும் தான் இறுதி நாள். 8ஆம் தேதிக்கு மேலே நாங்கள் அடிக்கிற அடியில் ரஷ்யா எங்கள் பக்கம் வழிக்கு வந்தே தீரணும், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், 8ஆம் தேதி இறுதி நாட்கள். அது வரைக்கும் அவங்க போரை நிறுத்திட்டு அவங்க பாட்டு குடுகுடுன்னு ரஷ்யாவுக்குள்ளே போயிட்டாங்கன்னா தப்பிச்சாங்க, இல்லைன்னா முடிஞ்சது அவங்க கதன்ற மாதிரி தான் ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. அப்போ இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் பேசும்போது அதான் சொல்கிறாரு, என்னென்னா டிஸ்கஸ்டிங்காக இருக்குது, ஒரே எனக்கு டிஸ்கஸ்டிங்காக இருக்குது அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தினார். ஆக்சுவலாக அதனால் அவங்க 10 நாள் வரைக்கும் டைம், அதிகபட்சம் ஆகஸ்ட் 10ஆம் தேதிக்கு மேலே முடிச்சிடுவோம், இதுக்கப்புறம்லாம் இல்லை. அது இல்லாமல் இந்த வார் வந்து பைடனுடைய வார், என்னுடைய வார் கிடையாது, எல்லாம் என் மீது குற்றச்சாட்டு சுமத்துறாங்க. இதை நான் தான் வந்து இந்த வாரத்தை தொடங்கின மாதிரி, நான் தான் அவங்க மீது தடை விதிக்கிற மாதிரி என்னையை வந்து கார்னர் பண்ணுறீங்க. நெஹி நெஹி, பைடன் செய்த தப்பு, அந்த தப்புக்கு நான் ஒன்றும் தலையெடுக்கணும் இல்லை வந்து மற்றதை சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அவர் பண்ண தவறுனால இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்து நிற்கிது. ஆரம்பத்திலே தடுத்துருக்கலாம், இப்போ ஓடி வந்து கடைசி சூழ்நிலையில் எங்களை வந்து பலிக்கடாவாக்குறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறார். பட் எல்லாத்துக்குமே தெரியுங்க, உங்களை பலிக்கடாவாக்குறாங்க ஆக்கலை அதெல்லாம் விஷயம் கிடையாது. நீங்கள் எலெக்ஷன் கேம்பிங்கில் என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க நீங்கள்? நான் வந்தேன் அப்படின்னா ஒரே ஒரு நாள் எனக்கு போதும், இந்த யுத்தத்தை நிறுத்திடுவேன்னு சொன்னீங்களா இல்லையா? நீங்கள் ரத்து செய்கிறேன்னு சொன்னீங்களா இல்லையா? அப்புறம் ஏன் முடியல உங்களால்? இந்த வாரம் ஏன் உங்களால் ரத்து பண்ண முடியல? ஐயா நான் வந்து அங்கே பேசிகிட்டு இருக்கேன், நீ வேறு எதாவது நினச்சிக்காதீங்க, நான் வந்து அங்கே சொல்லிகிட்டு இருக்கேன், ஏன் உங்களால் நீக்கும்? அதுதான் அங்கே பேர் கேள்வியேங்க. ஒரு நாள் இல்லை, பல நாள் இல்லை, பல மாதம் ஆயிடுச்சு இப்போ. ஆனால் இப்போ ஓடி வந்து மறுபடியும் மறுபடியும் அதே கதை தான், அந்த பைடன் கதையே தான். அப்போ பைடனுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? பைடன் அவர்களுக்கும் ட்ரம்ப் அவர்களோட அணுகுமுறை என்ன மாதிரி இருக்கிறது? அவரும் ஆயுதங்கள் கொடுக்குறாங்க, நீங்களும் ஆயுதங்கள் கொடுக்குறீங்க. நீங்களும் என்ன சொல்கிறீங்க? ஆயுதங்கள் கொடுத்து தாக்குதல் ஏற்படுத்தி அவர்களை பெரிய அளவுக்கு அடித்து வைத்து அதுக்கப்புறம் தான் அமைதி ஏற்படும்னு சொல்கிறீங்க. சிம்பிளாக ஒரு லைன் சொன்னோன்னா ஆயுதங்கள் கொடுத்தாதான் அமைதி வரும்னு சொல்கிறீங்க. சிம்பிள் லாஜிக். அதே தான் நீங்களும் போய் நிற்கிறீங்க, வேறு எதுவும் வித்தியாசம் இல்லையா? அதனால தான் கேட்குறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ட்ரம்ப் அவர்கள் புரிஞ்சுப்பார்னு நினைக்கிறேன். எல்லாம் அவருக்கு மெயினாக இப்போ நோபல் பரிசு கொடுத்துட்டாங்கன்னா அது பிரச்சனை கிடையாதுங்க. இது வந்து எப்படியே எப்படி கொண்டு போகிறனால தான் பெரிய பிரச்சனை. அது இல்லாமல் நேற்று அங்கே தலைநகர் கீவ்லேயும் கார்கிவ்லேயும் நடத்த தாக்குதலில் 15 பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க. இது வரைக்கும் இறப்புகள் அப்படின்றது இல்லாமல் இருந்தது. பட் இப்போ வந்து பெரிய அளவுக்கான இழப்புகள் இருக்குது. அங்கே ரஷ்யாவுடைய வெளி அமைச்சகம் செய்தி தொடர்பாளருடைய அமைச்சகம் சார்பாக என்ன சொன்னாங்கன்னா, அது அவங்க ட்ரைனிங்குடைய கேம்பை நாங்கள் தாக்கல் நடத்தணும்னு சொல்கிறாங்க. பட்டு கியூ அது மாதிரிலாம் இல்லை. உலக நாடுகளே உற்று கவனிங்கள், விழித்து கொள்ளுங்கள், முழித்து கொள்ளுங்கள், இன்னும் ஏன் ரஷ்யா மீது கண்டனங்களை தெரிவிக்காமல் இருக்கிறீர்கள் அப்படின்ற மாதிரிலாம் கடுமையான கண்டனங்களை வந்து தெரிவித்திருக்கிறாங்க. சரி, இந்த கடுமையான கண்டனத்தையும் தாண்டி நேற்று நடந்த தாக்குதலில் வந்து இந்த கெலாக் அப்படின்றவர் தான் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்.
இந்த கெலாக் பேச்சுவார்த்தை நடத்துறது அவங்க டாட்டர் வந்து அங்கே கியூவில் இருந்திருக்காங்க போல். அவங்க கியூவில் இருந்ததுனால என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு வெளிநாட்டு தலைவர்லாம் அங்கே வரும்போது கியூ அப்படி தான் தாக்கல் நடத்துறதான்னு சொல்லிட்டு உடனடியாக டெட்லைன் கொடுங்க, ரஷ்யாவுக்கு ஒரு முடிவு கட்டுங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமான தடுத்து கடும் கண்டனத்தை வந்து தெரிவித்திருக்கிறாங்க. அவங்களும் சரி, இந்த மாதிரி முக்கியமான தலைவர்கள் போகும்போது இதுக்கு முன்னெல்லாம் தாக்கல் நடத்தாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து தாக்கல் அதையும் பொருட்படுத்தாமல் கடுமையான தாக்கல் அடிக்கிறாங்க, ஹிட் அடிக்கிறாங்கன்றாங்க. அதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? நம்ம ரஸ்கா குஸ்கா தான். அவர் தான் சொன்னார், இந்த விக்ஸாப்னு ஒருத்தர் வந்தார், நான் வந்து ஒரு வாரம் இங்கேயே தங்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னார். அப்போ வந்து தங்கிட்டு இருக்கும்போது ரஷ்யா பயந்துட்டாங்க. அந்த ஒரு வாரத்தில் ஒரு ட்ரோன் கூட வரலையாம். ஏன்னா பயம் பயம் பயம். அந்த அளவுக்கு அமெரிக்காக்காரங்கன்னு ஒருத்தர் உள்ளே இருந்துட்டாவே ரஷ்யா வந்து அடிக்கிறதுக்கு பயப்படுதுன்னு நீங்கள் சொன்னீங்களா இல்லையா? சொன்னீங்க தானே. அதுக்கு தான் சரி ஓகே, குறிப்பாக இனிமேட்டு அவங்க தரப்பில் யார் வராங்களோ அந்த டேட்டை மட்டும் கொடுங்க, நாங்கள் கொஞ்சம் கடுமையாக ஹிட் அடிச்சுக்கிறோம்னு சொல்கிறாங்க. அவ்வளோ, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் அந்த கோரிக்கையை வைக்கிறாங்க, அந்த கோரிக்கையை ஃபுல்ஃபில் பண்ணுறாங்களோ அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா அந்த வரைபடத்தை பாருங்களேன், அந்த வரைபடத்தில் தலைநகர் கீவை மட்டும் தான் குறி வைத்திருக்காங்க. தலைநகர் கீவை குறி வைத்திருக்காங்க. அப்புறம் கீழே டினிப்ரோ பகுதியிலும் மற்ற பகுதியிலும் இந்த தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் பாருங்கள், உலக நாடுகளே ஒன்று கூடுங்கள், கண்டனங்களை தெரிவிங்கள், கடுமையான விளைவுகளை ஏற்படுத்துங்கள்னு சொல்கிறவங்க தான் இவங்களும். பாருங்கள், ரஷ்யானுடைய ஆயில் ரிஃபைனரி, பெட்ரோல் பங்கு, அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன்ஸ், இது முக்கிய நிலைகள் மீதெல்லாம் அடுத்தடுத்து நீங்களும் தாக்கல் நடத்திருக்கீங்களா இல்லையா? விமான நிலையத்தின் மீது ஒரு தாக்கல் நடத்திருக்கீங்களா இல்லையா? இது எல்லாமே நீங்கள் தாக்கல் நடத்திட்டு கடைசியில் அவங்க என்ன பதில் தாக்கல் நடத்தாமல், very good Zelensky, very good, you done a good job, நீங்கள் இந்த எங்கள் மீது தாக்கல் நடத்துறது உங்களுக்கு பூமாலை கொடுக்கட்டுமா அப்படின்னா சொல்லுவாங்க. யுத்தம் அப்படின்னா பதில் தாக்கல் நடத்தான் செய்வாங்க. ஆனால் அதை வைத்து கொண்டு நீங்கள் உடனே கூடுங்கள் உலக நாடுகளே, போடுங்கள் பொருளாதார தரணும்னு ட்ரம்ப் வேறு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட தண்ணீர்ன்ற மாதிரி கண்ணீர் வடிக்காத குறையா அந்த டைலாக்கை சொல்லியிருந்தாருன்னு பார்க்க முடியும். இப்போ நான் வீடியோ பதிவு எடுக்கும்போது கூட ரஷ்யாவை நோக்கி நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் வந்து போயிட்டு தான் இருக்குது ப்ரெசண்ட்டு. பதில் தாக்கல் நடத்துறதுக்கு நீங்கள் முடிச்சிடலாம் கதைன்ற மாதிரி, அப்போ தாக்கல் நடத்துகிற மாதிரி போயிட்டு தான் இருக்குது அந்த பக்கம். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், நீங்கள் அடிக்கிறீங்க, பதில் தாக்கல் அடிக்கிறாங்க. நீங்கள் எதுவுமே அடிக்காமல் அமைதியாக இருந்ததுக்கப்புறம் பேச்சுவார்த்தை தொடங்கினதுக்கப்புறம் அவங்க அடித்தாங்கன்னா அதில் நியாயம், அதில் ஏதோ தப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஐயா, நீ உங்கள் ரெண்டு பேருமே பேச்சுவார்த்தை டேட் டேட் அப்படின்னு குறிச்சிட்டாவே போதும், வெறி கொண்ட வேங்கைகளாக மாறிடுறாங்க. அந்த கோட்டசாமிகளை கையிலே பிடிக்க முடியல, ஒன்றும் முடியல. சண்முகம் அங்கேருந்து வண்டியை கிளப்பிடுன்றக்காக தான் அங்கே யார் போனாலும் வண்டியை அங்கேருந்து கிளப்ப வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கிறது. இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் பிளான்ட் ஒன்று தாக்கல் நடத்தியிருக்காங்க. ரஷ்யாவில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் பிளான்ட் ஒன்று தாக்கல் நடத்தியிருக்காங்க. நேற்று ஒரு சட்டத்தை வந்து நீக்கிட்டாங்க ஐயா. என்ன சட்டம் அப்படின்னா, அந்த வெர்காவா ராதாவில் anti corruption bill இண்டிபெண்ட்ல இருந்து அதிபருக்கு கீழே கொண்டு வந்தாங்க. இப்போ மறுபடியும் அதே சட்டத்தை என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இல்லை நம்ம இண்டிபெண்ட்டாகவே கொண்டு போயிடலாம், இதுக்கப்புறம் அவங்க யாருடைய கட்டுப்பாட்டுக்கும் கீழே இல்லாமல் அவங்களுக்கு முழு பவர் கொடுக்குற மாதிரியும், குறிப்பாக ஜெனரல் ப்ராசிக்யூட்டர் அப்புறம் வேறு யாராவது மேண்டேட்டரியாக கூட அவங்களுக்கு இதுக்கப்புறம் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. கம்ப்ளீட்டாக அவங்க இன்வெஸ்டிகேஷனை மிகப்பெரிய அளவுக்கு துரிதப்படுத்தலாம், இனி எந்த தடையும் இல்லை அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அந்த சட்டத்துக்கு 331 பேர் ஆம் என்றும் 9 பேர் வந்து எதிர்த்து பேசிட்டாங்க. அந்த 9 பேரில் எதிர்த்து பேசுனதுல ஒருத்தர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, end of your show Zelensky, உங்களுடைய ஷோ வந்து இதோட முடிய போகுது, ஓரளவுக்கு தான் உங்களுடைய ட்ராமா எல்லாமேன்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் எதிர்த்து பேசிட்டாங்க. ஒரு 9 பேர், அவ்வளோதான் முடிஞ்சுது. இந்த 9 பேர் வந்து கூடிய விரைவில் இந்த 10 நாளைக்குள்ளார ஒன்று ரஷ்யாவின் ஆதரவாளர்களாக இருப்பாங்க. அவர் எதிர்த்து பேசிட்டாங்கல்ல, ஜெலன்ஸ்கி எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. ஏன்னா இதற்கு முன்பு யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கலை. இப்போ அவர் எதிர்த்து பேசினாலும் ஒன்று ரஷ்யாவின் ஆதரவாளர்களாக இருப்பாங்க, இல்லை நாடு கடத்தப்படுவாங்க, இல்லைனா மர்ம முறையில் ஏதாவது ஒன்று நடப்பாங்க. ஐயா இந்த உலகத்துலேங்க ஐயா நீங்கள் வடகொரியாவை கூட விமர்சனம் பண்ணலாம், அது இன்னும் கொஞ்சம் ஏதோ உயிர் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். மற்ற எந்த நாடுகளும் சீனா கூட அந்த அளவுக்குலாம் கிடையாது. சும்மா அவங்க சொல்லுவாங்க கம்யூனிஸ்ட் இருக்கிறனால பெருசாக பயங்கரமாக பேசுவாங்க. ஆனால் அதை விட தற்போதைய நிலைமைக்கு மிக மோசமான ஒரு சர்வதிகாரம் நிகழ்கிறது என்றால் அது அங்கே தான். இது என்ன என் மீது விமர்சனம் சொன்னாலும் சரி, அது நிஜம்தான். ஏன்னா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ஜெலன்ஸ்கி ஒரு சட்டம் போட்டாருன்னா அந்த சட்டத்தை ஒரு சின்ன எதிர்ப்பு இல்லாமல் நிறைவேற்றுறாங்க. வடகொரியாவில் கூட 100%ல் 99.98%, 0.02% எதிர்ப்பு இருக்குங்க ஐயா. ஆனால் இங்கே இது வரைக்கும் கிடையவே கிடையாது. இப்போ ஜெலன்ஸ்கி கிட்ட இன்னொரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க, தலைவரே இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு விழா எடுக்கலான் இருக்கிறோம், அந்த விழாவை வந்து கொஞ்சம் ரொம்ப பெருமையாக பயங்கரமாக எடுக்கலான் இருக்கோன்னு கேட்டிருப்பாங்க போல். அவர் வந்துட்டு சரி ஓகே நான் என்ன பண்ணுறேன், ஒரு சட்டத்தை கொண்டு வரேன், சரியா, அந்த சட்டத்தை கொண்டு வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு ஓகேன்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா நானே நீக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஆன்டி கரப்ஷன் பில் வந்து அதிபர் கீழே கொண்டு வராங்க. கடைசியில் இங்கே எதிர்ப்பு மட்டும் இல்லை, நாடு தழுவிய எதிர்ப்பு. ஐரோப்பா வந்து ஃபண்டிங் கொடுக்க வேணான்ட்டாங்க, ஒட்டுமொத்தமாக நிறுத்திட்டாங்க. இப்போ ஃபண்டு இல்லாமல் ஹோல்டு பண்ணிட்டாங்க. இன்றைக்கி கூட அமெரிக்கா என்ன சொன்னாங்கன்னா ஒரு 1 பில்லியனுக்கான ஃபண்டு வந்து ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க. நேற்று வரைக்கும் கொடுக்கலான்னு தான் இருந்தாங்க, பட் என்னன்னு தெரியல ஹோல்டு பண்ணி வைத்திருக்காங்க. செனட் வந்து திடீர்னு அப்ரூவல் வந்து ரிட்டர்ன் எடுத்துக்கிட்டாங்க. அது வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கும், நம்ம பார்க்கலாம். நம்ம அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்ணிட்டார், சரி ஓகே நம்ம என்ன பண்ணலாம், இந்த சட்டத்தை நீக்கிடலான்னு சொல்லி நீக்கிட்டாங்க. அவ்வளோதான். இப்போ விழா எடுப்பாங்க. இப்போ ஜெலன்ஸ்கிக்கு மாபெரும் சட்டத்தை நீக்கிய தானே தலைவர், நிரந்தர தலைவர் என்று <laughs> ஜெலன்ஸ்கின்னு விழா எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எவ்வளோ பெரிய சட்டத்தை நீக்கியிருக்கிறார், அதுதான் முக்கியம். அப்போ இவங்களே கொண்டு வருவாங்க, இவங்களே நீக்குவாங்க, அதுக்கு சிறப்பு அதிகாரம் போடுவாங்க, இவங்களே விழாவும் எடுத்துப்பாங்க. ஐயா இதை கேட்டால் நம்ம ஏதாவது எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஐயா நான் வந்து அங்கே சொல்லிகிட்டு இருக்கேன், உக்ரைனை சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நிறைய பேர் வந்து தப்பாக நினச்சிக்கிறாங்க, அது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது கொஞ்சம். இன்னொன்று அமெரிக்காவுடைய செல்ல பிள்ளை இருக்காங்கல்ல, அமெரிக்காவுடைய செல்ல பிள்ளை வந்து லிதுவேனியா. லிதுவேனியா என்ன பண்ணுறாங்க, அவர் பிரைம் மினிஸ்டர் ஒரு 7-8 மாதமாக அவர் மீது வந்து கரப்ஷன் கேஸுங்க. கரப்ஷன் கேஸு விசாரணை அது இதெல்லாம் போகுது. அதாவது ஒரு 2 லட்சம் யூரோஸுக்கு மேலே லோனாக வாங்குறாரு எங்கள் பேங்க்கில். ரீபேமெண்ட் எதுவுமே கொடுக்கல, எதுவுமே பண்ணல. இவர் பாட்டு கம்முன்னு ஆகிட்டார். 13 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின இந்த ரீபேமெண்ட் எதுவுமே கொடுக்கல. ஏன்னா அது வேறு விதமாக வாங்கினதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது இல்லாமல் இன்னும் ஒரு சில கரப்ஷன் கேஸ்லாம் இருக்குது. பாருங்களேன், அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகள் லிதுவேனியா கடைசியில் நாங்கள் வந்து கொஞ்சம் ஏமாந்தா ரஷ்யா வந்துடும், ரஷ்யா வந்து நம்மளை பிடிச்சிரும், அதனால் அந்த ஆக்கிரமிப்பை தடுக்கணும், அவங்கள ஒட்டுமொத்தமாக வெளியே துரத்தணும்னு சொல்லிட்டு கடைசியில் நீங்கள் அவங்க வந்துடுவாங்க அவங்க வந்துடுவான்னு சொல்லிட்டு கடைசியில் நீங்கள் இது மாதிரி கொள்ளடிக்கலாமா பாஸ், நீங்கள் இது மாதிரி பண்ணலாமா, இது நியாயமா? அதுதான் அங்கே ரிசைன் பண்ணிட்டார். இன்றைக்கி தனது பதவியே ரிசைன் பண்ணியிருக்கிறார். இப்போ தான் 9 மாதத்துக்கு முன்னாடி தான் பதவி ஏற்றுக்கிட்டாரு. அதுவுமே பெரும்பான்மை இல்லாமல் 4-5 கட்சிகளோடு வைத்து நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த நம்பர் தான். இவர் பேர் வந்து கிண்டானஸ் பலூகாஸ்ன்னு அவர் பேர். இந்த கிண்டானஸ் பலூகாஸ் தான் வந்து இன்றைக்கி ரிசைன் பண்ணிட்டார். அப்போ அந்த மக்கள் நினச்சிருப்பாங்க, ஐயா கடைசியில் ரஷ்யா வந்துடும் ரஷ்யா வந்துடும் கடைசியில் நீங்கள் ஆட்டையே போட்டிங்களே ஐயான்ற ஒரு மனநிலை அந்த மக்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் இப்பயும் அங்கே தான் சொல்கிறேன், வேற எங்கேயும் சொல்ல. ரஷ்யாவுடைய நிகழ்வு லிதுவேனியா நிகழ்வு தான் சொல்கிறேன் நான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே உக்ரைன் இருக்காங்கல்ல, உக்ரைனுடைய இன்டெலிஜென்ட் புட்டனோ வந்து பயங்கரமான ஒரு ரிப்போர்ட்டு கொடுத்தாங்க. அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொன்னாங்கன்னா, ஆல்மோஸ்ட்டு அதாவது ட்ரம்ப் வந்த உடனே இது அமைதிக்கான ஒப்பந்தம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னாங்க. இந்த ஒப்பந்தம் ஏன்னா கொஞ்சம் ட்ரம்ப் வந்து ஆயுதங்கள் கொடுக்கறது அப்படின்னு நிறுத்திட்டாங்க. ஐரோப்பாவும் கொஞ்சம் யோசனை பண்ணாங்க. அப்போ வந்து புட்டனோ வந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுக்குறாரு. அந்த ரிப்போர்ட்டில் என்ன கொடுத்தாருன்னா, இந்த ஆகஸ்ட்டு செப்டம்பர் வரைக்கும் நம்ம இழுத்தோம்னா, கொஞ்சம் இழுத்து பிடிச்சோன்னா அவங்கக்கிட்ட ரஷ்யா கிட்ட ஆயுதங்கள்லாம் கிடையாது, ஆல்மோஸ்ட் அவங்க சரண்டர் ஆகிடுவாங்க அப்படின்னு ஒரு மாபெரும் ரிப்போர்ட்டை கொடுக்குறாரு. இந்த ரிப்போர்ட்டை கொண்டு போயிட்டு ஜெலன்ஸ்கி என்ன பண்ணுறாரு, அப்படியே ஃப்ளைட் ஏறி எல்லா நாடுகிட்ட சப்மிட் பண்ணுறாரு. சரி, அதுக்கப்புறம் ஐரோப்பா நாடுகள் இன்னும் அதிகமான ஆயுதங்கள்லாம் கொடுக்குறாங்க. சரியா, இந்த ரிப்போர்ட்டினுடைய சாராம்சம் எந்த அளவுக்கு நடந்திருக்கிறது அப்படின்னு உங்களுக்கு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று காட்டுற பாருங்க. இதை வந்து ரஷ்யா ஜூலை மாதம் நடத்தின ட்ரோன் தாக்குதலும், ஜூலை மாதம் நடத்தின ஒரு ட்ரோன் தாக்குதலும். ஜூலை மாதம் எவ்வளோ? 426 ட்ரோன் தான் உக்ரைன் மீது தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. ஜூலை மாதம் எத்தனை ட்ரோன் அனுப்பியிருக்காங்க? 6297. எவ்வளோ? 6297. கிட்டத்தட்ட 1374% இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. ஐயா, அந்த ரிப்போர்ட்டு சொன்ன ஆள் யாருங்க ஐயா? அந்த புட்டனோ அவர்களே நேற்று ஒரு ரிப்போர்ட்டு கொடுத்தாரு பாருங்க. 1.1 ட்ரில்லியன் அளவுக்கான பொருளாதாரத்தை பெரிய அளவுக்கு ஒதுக்கி அங்கே எல்லை பகுதியில் அடுத்து நம்மளை பிடிச்சி நேற்று மொத்த ஐரோப்பாவையும் பிடிக்க போகிறாங்கன்றதை சொன்னார். அங்கே ரஷ்யாவுக்கே சிரிப்பு வந்துடும். அவங்களே பாவம் உக்ரைனில் இருக்கிற பகுதியை பிடிக்க முடியாமல் குய்ய முய்யன்னு பல வருஷமாக போராடிட்டு இருக்காங்க. 1 கிலோமீட்டர் நகரத்துக்கு ஐயோ சாமி போதும் பாடுறாங்கன்றாங்க. நீங்கள் அவங்கள போயிட்டு 1.1 ட்ரில்லியனில் ஒரே அடியாக உக்ரைனை பிடிச்சிட்டு அப்படியே போலந்தை பிடிச்சிட்டு அப்படியே உக்ரைனை பிடிச்சிட்டு ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் தனது கட்டுக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க. ஐயா கேட்குற அவங்களே சிரிச்சிருவாங்க ஐயா. இல்லை ஏதாவது ஒரு நியாயமாக உங்கள் ரிப்போர்ட்டு கொடுக்குறீங்களா சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் ரிப்போர்ட்லாம் இப்படி தான். அவங்கக்கிட்ட ஆயுதங்கள் இல்லைன்னா திடீர்னு பாருங்கள் 6000 ட்ரோன், இன்னும் அடுத்த மாதம் எத்தனை ட்ரோன் அனுப்புகிறாங்களோ தெரியல. அதனால் தயவு செய்து இந்த மாதிரியான கற்பனை கதைகளை நிறுத்துங்க. இந்த கற்பனை கதைகள் அப்படின்னா அவங்க உக்ரைனை ஒரு 10 கிலோமீட்டர் பிடிக்கிறதுக்கே தடுமாறுறாங்க. அது உக்ரைன் பார்த்தீங்கன்னா நேட்டோ நாடுகளில் கிடையாது. ஆனால் நேட்டோ நாடுகள் ஆயுதங்கள் கொடுக்குறாங்க, எல்லாமே கொடுக்குறாங்க. அதையும் தாண்டி அங்கே நுழைஞ்சது அப்படின்னா இன்னும் மோசமாக இருக்கும் விளைவுகள்லாம். அவங்க போர் விமான தாக்குதல் இன்னும் மோசமாக இருக்கும். ரஷ்யா உணர்வாங்க அதை. அதை விட்டுட்டு இன்னுமே அந்த கதையை சொல்லிட்டு அந்த கதையை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு அப்படியே இருக்கீங்களேன்ற ஒரு ஆதகம் எனக்குள் இருக்க தான் செய்கிறது. இப்போ வேறு இவங்க யூடியூப்புக்காரங்க வேறு சும்மா இல்லாமல் என்னுடைய 2 வீடியோ வேறு நீக்கிட்டு வார்னிங் வேறு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்க, நிறைய வந்து மக்களை வந்து ஃபோல்டு பண்ணுறீங்க, உக்ரைன் மீது ரொம்ப தவறாக விமர்சனங்கள் வைக்கிறேன்னு சொல்லிட்டு 2 நீக்கிட்டு வார்னிங் வேறு கொடுத்துருக்காங்க. அதனால் நம்மளும் ஒரு வாழ்க ஜெலன்ஸ்கி வாழ்க, உக்ரைன் வாழ்க, அமெரிக்கா வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன எங்கே மறைமுகமாக பேசிக்க வேண்டியதான் நான் நேற்று வந்து முடிவு பண்ணியிருக்கேங்க ஐயா. இருந்தாலும் என் வாய் கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்க மாட்டேங்குது, அதையும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். நான் எல் சல்வடார் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அதிபராட்சி வந்து 5 வருஷம் தான் இருக்குது, அதை வந்து 6 வருஷமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க இப்போ. ஏன்னா கொஞ்சம் அப்போ தான் நீடித்த நிலையான ஒரு ஆட்சியை கொடுக்கும்னு சொல்லிட்டு பக்லி அவர்கள், நியாம் புக்லி அவர்கள், புக்லி பக்லி இல்லை புக்லி அவர்கள் வந்து இந்த ஒரு சட்டத்தை மிகப்பெரிய அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல் சல்வடார் பற்றி நம்ம பெரிய அளவுக்கு பேசியிருக்கோம். அது இல்லாமல் இப்போ அமெரிக்கா பேக் போனாக இருக்காங்கன்றது அடிஷ்னல் தகவல். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய நாடு கடத்தக்கூடிய மக்கள் எல் சல்வடாருடைய சிறையில் இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். ஸோ ஃபைனலாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு ஹியூமானிட்டினா என்ன சொல்ல முடியும், மனித இலக்கு, அதாவது மனித வரலாற்றில் இப்படி ஒரு கேவலமான நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்காத அளவுக்கு நிகழ்ந்திருக்கிறது. உங்களுக்கு வரைபடத்திலே பக்கத்தில் வீடியோ பதிவும் காட்டுறேன் பாருங்க. அதாவது டெகரே அப்படின்ற ஒரு நாடு. இந்த டெகரே நாடு வந்து எத்தோப்பியா எரித்திரியாவுக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு குட்டி நாடு. அதுக்கு இன்னும் முழுமையான இராணுவ பலம் அவ்வளோ ஒன்றும் ஃபுல்லாக இல்லைங்க. ரொம்ப இந்த குட்டி நாடுக்குள்ளார இந்த எத்தோப்பியா இராணுவமும் எரித்திரியா இராணுவமும் போர் அடித்தா போதும், நேராக அந்த நாட்டுக்குள்ளே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பெண்களை வந்து செக்ஸுவல் டார்ச்சர்னால் எந்த அளவுக்கு அவங்கள வலுக்கட்டாயமாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சும்மா எரித்திரியாவும் எத்தோப்பியாவும் இந்த 2 நாடுகளும் உள்ளே போயிட்டு பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஐநா குழு என்ன பண்ணுறாங்க, 600க்கும் மேற்பட்ட டாக்டர்ஸ் நர்ஸ் எல்லாம் அந்த நாட்டுக்குள்ளே குழுவை அனுப்புகிறாங்க. அந்த குழுவில் என்ன சொல்கிறாங்க ரிப்போர்ட்டுன்னா, நிறைய பேர் வந்து கர்ப்பம் அடைஞ்சிருக்காங்க. கர்ப்பம் அடையிறது மட்டும் இல்லாமல் அந்த அந்த குழுவோட ரிப்போர்ட் எல்லாமே வந்து ஒவ்வொரு பெண்களும் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு இராணுவ வீரர்களா அப்படின்னாங்கன்னா கிடையாதாம், 4-5 இராணுவ வீரர்கள். அதுவும் இல்லாமல் அவங்க ஸ்கேன் ரிப்போர்ட்லேயே சொல்லியிருக்காங்க, அந்த நட்டு ஸ்க்ரூ அது மாதிரி விஷயங்கள்லாம் கூட உள்ள இது பண்ணியிருக்காங்க, திணிச்சிருக்காங்கன்ற மாதிரியான ரொம்ப ஒரு கொடூரமான ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருக்காங்க. எங்கே இந்த கார்டியன்ற பத்திரிகை வந்து அந்த முழு ரிப்போர்ட்டை வந்து இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இந்த டெகரே என்ற நாட்டில் எத்தோப்பியா, எரித்திரியா இந்த இரண்டு இராணுவ வீரர்கள் பண்ணுற செக்ஸுவல் வயலேஷன் வந்து உலகத்தில் சொல்லுனா துயரங்களை அடைந்திருக்கிறார்கள். ஸோ நம்ம இங்கே காசாவை பற்றி பேசுகிற அதே நிகழ்வு நேரத்தில் தான் இங்கேயும் மிகப்பெரிய அளவுக்கு நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் இங்கே அவங்க ஒரு டீமை உள்ள அனுப்பி அந்த ஆய்வுகளை மேற்கொள்றதுக்கே ரொம்ப ஒரு கடினமான சூழ்நிலை. நேற்று கூட நான் என்ன சொன்னேன், அதனால தான் இதெல்லாம் கம்பேர் பண்ணி தான் சொன்னேன். காசாவுக்குள்ளார பத்திரிகையாளர்களை அனுமதிங்க அப்படின்னு சொன்னதில் தப்புங்க. பத்திரிகையாளர் தாங்க எல்லாமே, எல்லா ரிப்போர்ட்டுமே கிடைக்குதுங்க அங்கே. கம்ப்ளீட்டாக இன்ச் பை இன்ச் எல்லா ரிப்போர்ட்டுமே மக்களுக்கு வந்து சேருதுங்க. ஆனால் பத்திரிகையாளர்களுக்கு காசாவுக்குள்ளார சுதந்திரம் இல்லை அப்படின்றத வந்து நான் 100% மறுக்கிறேன். எல்லா செய்தியும் எல்லாமும் எல்லா மக்களுக்கும் காசாவிலிருந்து கிடைக்கிறது. அல்ஜசீரா மட்டும் இல்லைங்க, எல்லாருமே பத்திரிகையாளர் தான். ஆல்மோஸ்ட் மக்களை விட பத்திரிகையாளர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. நான் திங்க் பண்ணுறேன், நான் அந்த அளவுக்கான ரிப்போர்ட்டர் தான். ஆனால் இந்த மாதிரியான நாடுகளில் இந்த இது மட்டும் இல்லை, இன்னும் பக்கத்தில் அந்த ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய இன்னும் பக்கத்தில் இருக்க நாடுகள்லாம் பார்த்தோன்னா இன்னும் மோசமான ஒரு சூழ்நிலையை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதையும் ஒன்று. இன்னொரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்கிறேன். நான் உங்ககிட்ட இன்றைக்கி டெலகிராமில் கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன் ஒரு புகைப்படத்தை. அந்த புகைப்படத்தில் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ ஒன்றுன்னு சொல்லிட்டு முகமது அல் மட்டாவான்னு சொல்லிட்டு அந்த பையன், அந்த குழந்தைக்கு வந்து மஸ்குலர் டிசார்டர், ஆனால் பக்கத்தில் இருக்க குழந்தை நல்லா இருக்குது. அந்த அம்மாவும் பாருங்கள், அதே உணவு பற்றாக்குறையால் மால் நியூட்ரிஷனால் அந்த குழந்தை பாதிப்பு அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற குழந்தையும் அந்த அம்மாவும் இன்னும் ரொம்ப காஞ்சி போயிருந்திருப்பாங்க, நல்லா தான் இருக்காங்க. இரண்டாவது புகைப்படம் என்னென்னா 2018 எங்கள் இஸ்ரேலினுடைய ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் கொடுத்த பையன். எதுக்காகனா ஜெனட்டிக் கண்டிஷனால் பாதிக்கப்பட்டதுனால 2018 இஸ்ரேலினுடைய இதில் போய் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு அப்புறம் முடியலன்னு சொன்னாங்க. அந்த ஃபோட்டோ பதிவு எடுத்து இப்போ வைரல் ஆக்கியிருக்காங்க. அடுத்து இன்னும் ரெண்டு பதிவு கூட என்னால் பார்க்க முடியுது அப்படின்னா, அதாவது ஒரு வீட்டுக்குள்ளார உணவு பஞ்சத்தால் ஒரு குழந்தை வந்து இருக்குது, ஸ்டார்விங்காக இருக்குது, ஒரு 3-4 வயசு இருக்கிற குழந்தை அப்படின்னா அந்த அம்மா பாருங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. அப்போ உணவு வந்து ஃபஸ்ட்டு தாய் வந்து தனக்கு இல்லைனாலும் தன்னுடைய குழந்தைக்கு கொடுப்பாங்க. உலகத்தினுடைய நியதி அதுதான். அப்போ அந்த குழந்தையை விட அந்த அம்மா ரொம்ப மெலிஞ்சு போயிருப்பாங்க. ஆனால் இவங்க அனுப்புகிற ஃபோட்டோஸ் எல்லாம் அந்த அம்மா திடகாத்திரமாக தான் இருக்காங்க, அந்த அம்மா நல்லா தான் இருக்காங்க. ஆனால் அந்த பையன் ஃபோட்டோ அந்த குழந்தைங்க ஃபோட்டோ ரொம்ப இதாக இருக்குன்றது தான் என்னுடைய, அதுதான், வேற ஒன்றும் இல்லை. நான் காண்பதெல்லாம் நம்புவதற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரு சில ஃபோட்டோ உண்மையாக இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரியான ஃபோட்டோ ஏனோ என் கண்கள் மறுக்கிறது.
அதாவது நம்மளுக்கு தெரியுங்க, அந்த ஸ்டார்வேஷன் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னும் போது அது ஒரு குடும்பத்தில் எல்லாருமே அந்த பட்னியால் இருந்தோம் அப்படின்னா அவங்களுடைய உடல்கள் எல்லாமே எப்படி இருக்குன்னு தெரியும். பட் ஒரு குழந்தை மட்டும் இருந்துட்டு அந்த குடும்பத்தில் மற்றவங்கெல்லாம் நல்லா இருந்தாங்க அப்படின்னா அது சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது ஒன்று. இன்னொரு விஷயம், நிஜமாவே ஸ்டார்வேஷன் இருக்கா இல்லையா அப்படின்றது இன்னும் உங்களுக்கு நிறைய பதிவுகளை நான் கூட காட்ட விரும்புகிறேன். பட் நான் என்ன அப்சர்வ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா, இப்போ நம்ம ரீசெண்டாக அங்கே சென்னையில் கூட நான் பார்த்தேன், ஒரு நியூஸ் ஒன்று கேள்விப்பட்டேன். ஒரு அம்மா வந்து வீட்டுக்குள்ளேயே 15 நாளாக 20 நாளாக சாப்பாடு இல்லாமல் இன்னும் இல்லாமல் கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் விழுந்து போயிட்டு அப்படி மெலிஞ்சு போய் ஒன்றும் எலும்பு கூட எடுத்தாங்க. அவங்க கடைசியில் இறந்து போய் 2 நாள் தான் ஆகும். அப்போ அந்த அம்மாவுடைய உடல் பார்த்தோன்னா ரொம்ப அப்படியே ஒட்டி போயிருக்கும். அப்போ இங்கே அதாவது எல்லா சூழ்நிலையும் எந்த போர் சூழ்நிலையும் இல்லாத இங்கேயே இப்படி இருக்கும்போது, அப்போ அங்கே பார்த்தோம் அப்படின்னா நிறைய உணவுப் பொருட்கள் மீதி எல்லாமே வந்து கொடுக்குறாங்க, இராணுவம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்படி கொடுக்கும்போது நல்லா திடகாத்திரமாக இருக்கிற ஃபேமிலி மட்டும் தான் போயிட்டு வாங்கிட்டு வர முடியும், மற்ற ஃபேமிலி வாங்க முடியாத ஒன்று. அது இல்லாமல் இது மாதிரி அடிப்பட்டவங்க குடும்பத்தில் மற்றவங்களாம் இறந்துருப்பாங்க, அவர் மட்டும் இருப்பார். அவர் மட்டும் வீட்டுக்குள்ளேயே இருந்த ஒரு சிலர்லாம் வந்து இது மாதிரி கண்டுக்காத ஆள் நபர்கள் தான் இந்த மாதிரி ஆயிருப்பாங்க. அதனால நோட் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை மற்ற இங்கே வளர்ந்த நாடுகள்லேயே ஒரு சில டைமில் அந்த பக்கத்து வீட்டில் யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு 15 நாள் 20 நாள் அழுகிய நிலையில் உடல்கள்லாம் இருந்திருக்கு. அப்போ அந்த மாதிரிலாம் அவங்க உணவுக்கே வழி இல்லாமல் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அந்த இடத்துல குற்றச்சாட்டு சுமத்த முடியுமா? அதுவுமே கஷ்டம்தான். ஆனால் இதை தாண்டி ஒரு சில விஷயங்கள் நான் உண்மைன்னா உண்மைன்னு சொல்லிட்டு போகிறேன். உணவு வாங்கும்போது இறந்து போகிறாங்கன்னா இறந்து போகிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன காரணம்? ஆஸ்டேஜஸை என்ன யார் பிடிச்சி வச்சிருக்கிறாங்க? அதுக்கான விளக்கங்கள் எனக்கு கொடுத்துட்டீங்கன்னா போதும். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.